வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க? TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய வேலைவாய்ப்பு இந்த ஆண்டுக்குண்டானதை நடத்த போகிறாங்க. டிரைவர் கண்டக்டர் இதோடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும்? TNSTCயுடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸை பொறுத்து கட் ஆஃப் உங்களுக்கு என்னவாக இருக்கும் குறித்து வீடியோவில் சில தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் என்னன்றதை சொல்ல போகிறேன். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்கள் 2025 மற்றும் 26க்குண்டான காலி பணியிடங்களை எடுக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 2026க்குண்டான அடுத்த ஆண்டுக்கு உண்டான காலி பணியிடங்கள் நேரடியான முறையில் நாங்கள் எடுத்துக்குவோம். இந்த தேர்வு முறை அப்படின்றது இருக்காது. நேரடி நியமனத்தை நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவர் கண்டக்டர் நேரடியான நியமனத்தை இவங்க கொண்டு வருவாங்க அப்படின்றத சொல்லிகிட்ருக்காங்க. போக்குவரத்து துறையில் ஓட்டுநர் நடத்துனர் தேர்வுகள் ஜூலை 27 நடத்தப்பட்டது. ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே முன்தினம் வெளியிட்டாங்க. ஸோ கீஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ கட் ஆஃபே வரல, இந்த கட் ஆஃப் வந்தால் வாய்ப்பு இருக்கா, எனக்கு இவ்வளோ கொஷின்ஸ் ரைட் ஆகலை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் ப்ராப்பராக இல்லை, ரைட் ஆகலை, நான் படித்த கொஷின்ஸ் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஷின்ஸ் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு, எனக்கு மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80க்கு மேலே வருது அப்படின்ட்டு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் உங்களுக்காக கொடுத்துருக்கும். இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய மாறுதல்கள் நிச்சயமாக இருக்குங்க. போக்குவரத்து துறையில் புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பையும் இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த 2026ஆம் ஆண்டில் அதிகளவு காலி பணியிடங்களை நிரப்புறத்துக்கு உண்டான ஒரு புதிய அரசாணையும் வெளியிட போகிறாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் ஸோ இந்த நியமன இதில் நிறைய பேர் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஸோ அவுட் சோர்சிங் முறையில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டரை தற்சமயம் எடுத்துகிட்டு வர்றது நிறைய பேர் மத்தியில் குழப்பமாக இருக்குது. ஸோ இந்த அவுட் சோர்சிங் முறைகளை வேண்டாம், நேரடி நியமனமும் கொடுங்க, தேர்வுகளும் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ 100% ஒரு உறுதியான அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தேர்வு முடிவுகள், ஸோ TNSTCயுடைய தேர்வு முடிவுகள் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளார 100% வெளியாகும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளார தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகள் வெளியாகும். TNSTC இப்போ இதோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவருக்கு உண்டான கட் ஆஃப் GT 80, BC 75, BC முஸ்லீம் 76, MBC மற்றும் DNC 71, SC 70, SCA 68, ST 67, PSTM 65, ex-serviceman transgender destitute widow NCC sports 60ங்க. அடுத்து கண்டக்டருக்கு உண்டான கட் ஆஃப் GT 81, BC 76, BC முஸ்லீம் 77, MBC மற்றும் DNC 74, SC 69, SC 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender destitute widow வந்தால் 60. Driver cum conductor GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, MBC மற்றும் DNC 73, SC 67, SC 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender destitute widow 60. Tamil eligibility அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 20 மார்க் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ இந்த மதிப்பெண்களை நீங்கள் பெற்றிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக போக்குவரத்து கழகத்தில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரிசல்ட்டு இன்னும் ஓரிரு தினங்களில் எதிர்பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க? TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய வேலைவாய்ப்பு இந்த ஆண்டுக்குண்டானதை நடத்த போகிறாங்க. டிரைவர் கண்டக்டர் இதோடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும்? TNSTCயுடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸை பொறுத்து கட் ஆஃப் உங்களுக்கு என்னவாக இருக்கும் குறித்து வீடியோவில் சில தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன்.
ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் என்னன்றதை சொல்ல போகிறேன். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்கள் 2025 மற்றும் 26க்கு உண்டான காலி பணியிடங்களை எடுக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 2026க்கு உண்டான அடுத்த ஆண்டுக்கு உண்டான காலி பணியிடங்கள் நேரடியான முறையில் நாங்கள் எடுத்துக்குவோம். இந்த தேர்வு முறை அப்படின்றது இருக்காது. நேரடி நியமனத்தை நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவர் கண்டக்டர் நேரடியான நியமனத்தை இவங்க கொண்டு வருவாங்க அப்படின்றத சொல்லிகிட்ருக்காங்க. போக்குவரத்து துறையில் ஓட்டுநர் நடத்துனர் தேர்வுகள் ஜூலை 27 நடத்தப்பட்டது. ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே முன்தினம் வெளியிட்டாங்க. ஸோ கீஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ கட் ஆஃபே வரல, இந்த கட் ஆஃப் வந்தால் வாய்ப்பு இருக்கா, எனக்கு இவ்வளோ கொஷின்ஸ் ரைட் ஆகலை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் ப்ராப்பராக இல்லை, ரைட் ஆகலை, நான் படித்த கொஷின்ஸ் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஷின்ஸ் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு, எனக்கு மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80க்கு மேலே வருது அப்படின்ட்டு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் உங்களுக்காக கொடுத்துருக்கும். இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய மாறுதல்கள் நிச்சயமாக இருக்குங்க. போக்குவரத்து துறையில் புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பையும் இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த 2026ஆம் ஆண்டில் அதிகளவு காலி பணியிடங்களை நிரப்புறத்துக்கு உண்டான ஒரு புதிய அரசாணையும் வெளியிட போகிறாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் ஸோ இந்த நியமனத்தில் நிறைய பேர் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஸோ அவுட் சோர்சிங் முறையில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டரை தற்சமயம் எடுத்துகிட்டு வர்றது நிறைய பேர் மத்தியில் குழப்பமாக இருக்குது. ஸோ இந்த அவுட் சோர்சிங் முறைகளை வேண்டாம், நேரடி நியமனமும் கொடுங்க, தேர்வுகளும் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ 100% ஒரு உறுதியான அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தேர்வு முடிவுகள், ஸோ TNSTCயுடைய தேர்வு முடிவுகள் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளார 100% வெளியாகும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளார தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு முடிவுகள் வெளியாகும்.
TNSTC இப்போ இதோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவருக்கு உண்டான கட் ஆஃப் GT 80, BC 75, BC முஸ்லீம் 76, MBC மற்றும் டிஎன்சி 71, SC 70, SCA 68, ST 67, PSTM 65, ex-serviceman transgender destitute widow NCC sports 60ங்க. அடுத்து கண்டக்டருக்கு உண்டான கட் ஆஃப் GT 81, BC 76, BC முஸ்லீம் 77, MBC மற்றும் டிஎன்சி 74, SC 69, SC 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender destitute widow வந்தால் 60. Driver cum conductor GT 75, BC 70, BC முஸ்லீம் 75, MBC மற்றும் டிஎன்சி 73, SC 67, SC 66, ST 66, PSTM 65, ex-serviceman transgender destitute widow 60. Tamil eligibility அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 20 மார்க் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ இந்த மதிப்பெண்களை நீங்கள் பெற்றிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக போக்குவரத்து கழகத்தில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரிசல்ட்டு இன்னும் ஓரிரு தினங்களில் எதிர்பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.